புதுயுகம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே காவிரி ஆற்றை ஒட்டி நேரிட்ட ஒரு அனுபவத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சந்தானம் என்கின்ற ஒருவர் தன்னுடைய கிராமத்தின் சார்பாக பிட்சாவந்தனம் செய்வதற்கு ஆசைப்பட்டு, ஆனால் அப்படி ஆசைப்பட்ட நிலையிலே அதற்கான தொகையை மடத்திற்கு கட்ட இயலாத ஒரு சூழ்நிலையில் இருப்பதை நேற்று சிந்தித்தோம். அதற்கு பிறகு என்ன ஆயிற்று என்று இன்றைக்கு நாம் பார்க்கலாம். பொதுவாக மடம் என்கின்ற ஒரு அமைப்பு இப்படி ஊர் ஊராக செல்லும் பொழுது சில கட்டுப்பாடுகளை அவர்கள் வகுத்து கொண்டிருக்கிறார்கள். யார் வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் தரலாம், வாங்கி வைத்துக் கொள்ளலாம் என்பது போல ஒரு கோட்பாடற்ற கட்டுப்பாடற்ற நிலை எங்கேயும் கிடையாது. இந்தந்த விஷயங்களுக்கு இது இது என்று ஒரு கிரமம் இருக்கிறது. அந்த வகையில பிட்சாவந்தனம் என்று வந்துவிட்டால், ஒரு 500 ரூபாய் மடத்திற்கு கட்டிவிட்டால் மற்ற விஷயங்களை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். அந்த தொகை மடத்தினுடைய மற்ற செயல்பாடுகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. மடத்தில் நிறைய பசுமாடுகள் பராமரிக்கப்படுகின்றன, நிறைய வேத பண்டிதர்கள் இருக்கிறார்கள், மடம் நிறைய சத்காரியங்களை செய்கிறது. அது இயங்குவதற்கும் நிதி வேணுமே. அந்த வகையில் கோடிக்கணக்கிலே நிதியை சேமித்து வைத்துக் கொள்வது ஒரு விதம், அன்றாடம் தேவைக்கு ஏற்ப வைத்துக் கொள்வது இன்னொரு விதம். பெரியவர் தான் வாழ்ந்த காலத்துல இந்த அன்றாடம் தன்னுடைய தேவைக்கு ஏற்ப அவர் நிதியை சேமித்து வைத்துக் கொண்டு செயல்பட்டார். அந்த வகையில் 500 ரூபாய் பிட்சாவந்தனத்திற்கு கட்ட வேண்டும். ஆனால் சந்தானம் என்பவர் இருக்கின்ற அந்த ஊரிலே வசிக்கக்கூடிய அவரை சார்ந்தவர்கள் எல்லோரும் குடிபெயர்ந்து சென்னை, மும்பை என்று வெளியேறிவிட்டார்கள். ஒரு சில வீடுகள் தான். அப்படி எல்லோரிடமும் சேர்த்து வசூல் செய்ததிலே ஒரு 400 ரூபாய், அப்படியே ஒரு 100 ரூபாய் தேரவில்லை. இந்த நிலையில் சந்தானம் பெரியவரை தரிசனம் செய்ய வருகிறார். நல்ல கூட்டம். பெரியவரும் சந்தானத்தை அடையாளம் கண்டுகொண்டு, என்ன சந்தானம், சௌக்கியமாக இருக்கிறாயா என்று கேட்டுவிட்டு, உன்னுடைய கிராமத்தின் சார்பாக எப்பொழுது பிக்ஷாவந்தனம் செய்ய போகிறாய் என்று கேட்டே விடுகிறார். ஏனென்றால் சுற்றுப்பட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திற்கு வந்துவிட்டு ஒரு கிராமத்தை விட்டு விட்டு போவது என்பது பெரியவருக்கு பிடிக்காது. அதனால அவர் அதை மனதிலே வைத்துக் கொண்டு கேட்கிறார். இவரும் அவரிடம் இல்லை, பணம் பற்றவில்லை, அதனால சற்று திணறலாக இருக்கிறது என்று சொல்லாமல், ஏற்பாடாகி கொண்டிருக்கிறது, சற்று இன்னும் சிலரை சந்திக்க வேண்டும் என்று தனக்கு இருக்கக்கூடிய அந்த பணத்தட்டுப்பாட்டை சொல்லாமல் சொல்லுகிறார்.
அந்த நேரத்தில் பெரியவர் ஒரே ஒரு கருத்து தான் சொன்னார். கவலைப்படாதே, சந்திரமௌலீஸ்வரர் பார்த்துக் கொள்வார் என்று சொன்னார். இப்பொழுது நாம் யாரையாவது நம்மிடம் வந்து ஒரு கஷ்டம் என்று சொல்லும் பொழுது கவலைப்படாதே, கடவுள் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லுவது என்பது ரொம்ப சகஜமான ஒன்று. அவரும் அப்படித்தான் எடுத்துக்கொண்டார். ஏனென்றால் பெரியவர் தினந்தோறும் பூஜிப்பது சந்திரமௌலீஸ்வரரை. ஆகையினால சந்திரமௌலீஸ்வரர் பார்த்துக் கொள்வார் என்று சொன்னவுடன் இவர் தனக்கு வழக்கமாக சொல்லுகின்ற ஒரு ஆறுதலைத்தான் சொல்லியிருக்கிறார் என்று நினைத்து கொண்டார். அதே சமயம் பெரியவர் அவரிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தார். சந்தானம், நாளைக்கு நீ என்னை பார்க்க வரும் பொழுது காவேரிக்கு சென்று காவிரியிலே ஜலம் எவ்வளவு போகிறது என்று கவனித்து விட்டு வந்து சொல். என்றால் சில சமயங்களிலே முழங்காலுக்கு ஓடும், சில சமயங்களிலே கணுக்காலுக்கு, சில சமயம் மார்பளவு. அந்த வெள்ளத்துக்கு வந்து ஒரு கணக்கில்லை. அதனால அதை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நீராட செல்லலாம் என்பது பெரியவருடைய எண்ணம். அந்த அடிப்படையில நீ நாளை காலை என்னை இங்கே பார்க்க வரும் பொழுது காவேரிக்கு சென்று பார்த்துவிட்டு வா என்று அவருக்கு ஒரு பணியையும் கொடுத்து விட்டார். இவரும் அதற்கென்ன, காவிரிக்கு சென்று பார்த்துவிட்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்து விட்டார். எப்பொழுதுமே இந்த காவிரிக்கரை ஓரமாக வசிக்கின்றவர்களுக்கு ஒரு வழக்கம் உண்டு. புதிதாக செல்லுகின்றவர்கள் மிக ஆவலாக ஆற்றுக்கு சென்று நீராடுவார்கள், விழுந்து விழுந்து குளிப்பார்கள். ஆனால் உள்ளூரிலேயே இருக்கின்றவர்களுக்கு அது திகட்டி போயிருக்கும். அவர்கள் வீட்டில் தான் குளிப்பார்கள். அவர்களுக்கு தினந்தோறும் ஆற்றுக்கு போய் குளிப்பது என்பது ஒரு சலித்து விட்ட ஒன்று. பெரும்பாலும் எப்பொழுதாவது போவார்களே தவிர உள்ளூரில் இருப்பவர்கள் தினந்தோறும் காவிரிக்கு சென்று குளிப்பது என்பது சற்று ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். கஷேத்திரங்களிலே குடியிருக்கின்றவர்களுக்கிட்டே ஒரு பழமொழி உண்டு. உள்ளூர்காரர்களுக்கு அவர்களுடைய ஊர் கஷேத்திரம் ஆகாது, சாதாரண ஒரு கோயிலாகத்தான் அவர்களுக்கு தெரியும் என்றும் சொல்லுவார்கள். அதனால இந்த சந்தானம் இருக்கிறாரே, அவர் இதை சாக்கிட்டு காவேரிக்கு போகும்பொழுது அப்படியே காவேரியில் குளிக்கவும் செய்கிறார். அப்படி குளித்து விட்டு கரையேறும் பொழுது இன்னமும் ஒரு இப்பொழுது 500 ரூபாய் கட்டணம், கையில 420 ரூபாய் தான் இருக்கு. ஆனால் ஒரு 80 ரூபாய் இடிக்கிறது, என்ன செய்யறது? இத்தனைக்கும் இதுல நிறைய தொகையை இவர் தன் கையை விட்டு போட்டிருக்கிறார். பணத்தை கட்டலை, பிட்சாவந்தனம் செய்யவில்லை என்று சொன்னால் தன்னுடைய கிராமம் விடுபட்டு விடும், தன்னுடைய கிராமத்திற்கு பெரியவருடைய அனுகிரகம் இல்லாமல் போய்விடும். இத்தனை பேர் வாழ்ந்த பூமியில நம் இடத்தை தேடி வந்திருக்கிற ஒரு மகானுக்கு ஒரு பிட்சாவந்தனம் செய்யக்கூட இயலாதவர்களாக ஆகிவிட்டோமே என்று அவருடைய மனசுக்குள்ளே வருத்தம் உருவாக தொடங்கி விடுகிறது. நாளைக்கு காலம் இப்படியெல்லாம் சொல்லுமே என்று அவருக்குள்ளே பலவிதமான எண்ணப்போக்கு. அத்தோடு காவேரிக்கு சென்று காவேரியிலே நீராடுகிறார். நீராடி விட்டு அவர் கரையேறுகிற சமயம் ஒருவர் சைக்கிளிலே வருகிறார். அவருக்கு தெரிந்தவர். அவரும் உள்ளூரிலே இருந்துவிட்டு வெளியூர் சென்று விட்டவர். அவரை பார்த்தவுடன் ரெண்டு பேரும் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் கரையிலேயே நின்று கொண்டு பேசிக் கொள்கிறார்கள்.
அவர் கேட்கிறார், நான் இன்றைக்குத்தான் ஊரிலே இருந்து வந்தேன். வரும் வழியிலே நிறைய பேர் வைதீகமாக கூட்டம் கூட்டமாக ஏதோ கோவிலுக்கு போவது போல் போய்கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஊரில் ஏதாவது விசேஷமா என்று கேட்கிறார். கேட்ட உடனே அவர் சொல்றார், இது என்ன கேள்வி, மகா பெரியவர் வந்து இங்கே தங்கி இருக்கிறார், இது கூட தெரியாமல் நீ இருக்கிறாயே என்று சொல்லவும், நான் இன்றைக்குத்தான் ஊரிலே இருந்து வந்தேன், அதனால எனக்கு இது தெரியாது. ஆனால் இப்பொழுது நீ சொன்னதை கேட்டவுடன் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம் ஊருக்கே பெரியவர் வந்திருக்கிறாரா, இங்கே முகாமிட்டிருக்கிறாரா, அது நாம் செய்த பெரிய பாக்கியம் அல்லவா என்று அவர் சொல்லுகிறார். அப்படி சொல்லிவிட்டு சற்று சிந்திக்கின்றவர், எனக்கு நீ இன்றைக்கு ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்றார். என்ன என்று கேட்கும், நான் இன்றைக்கு காவிரியிலே நீராடுவதற்கு வந்திருக்கிறேன், எனக்கு சங்கல்பம் செய்து வைக்க வேண்டும். எப்பொழுதுமே காவேரி போன்ற புண்ணிய நதிகளிலே நீராடும் பொழுது சங்கல்பம் செய்து கொள்வது என்று ஒரு சடங்கு உண்டு. ரொம்ப வைதீகமானவர்கள் தங்களுக்கு தாங்களே செய்து கொள்வார்கள், மற்றவர்களுக்கு செய்து வைப்பார்கள். அதாவது பிரார்த்தித்துக் கொள்வது, அதற்கென்று ஒரு மந்திரம் இருக்கிறது, அந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்வது. இவருக்கு உடனே சந்தோஷம். ஏனென்றால் அப்படி சங்கல்பம் செய்து வைத்தால் குருதட்சிணை என்று ஒன்று தர வேண்டும். அப்படி ஒருவேளை அந்த பணம் வந்ததுன்னு சொன்னா இந்த 420ஓடு அதையும் சேர்த்து 500 ஆகிவிட்டால் ரொம்ப சந்தோஷமாச்சே என்று இவர் மனசுக்குள்ளே ஒரு கணக்கு போட்டுக்கொண்டு ரொம்ப சந்தோஷமாக அவருக்கு சங்கல்பம் செய்து வைக்கிறார். சங்கல்பம் முடிந்து கரை ஏறியவர் சங்கல்பம் செய்ததற்காக ஒரு 10ஓ 15ஓ தான் தந்தார். இது எப்படி போதுமானதாக இருக்கும்? பெரிய அளவில் தொகை கிடைக்கும் என்று பார்த்தால் இவர் இவ்வளவுதான் தருகிறார், இவ்வளவுதான் தரணும் என்று கேட்கவும் முடியாது. அதனால ரொம்ப தயக்கத்தோடு மெட்டி கொண்டு நிற்கும் பொழுது அதே மனிதரிடமிருந்து ஒரு கருத்து வருகிறது, எனக்கு இன்னொரு உதவி நீ செய்ய வேண்டும். என்ன என்று கேட்கும் பொழுது சொல்லுகிறார், நான் இப்பொழுது நேராக பெரியவரை வந்து தரிசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஏனென்று சொன்னால் உறவினர் ஒருவர் மரணம் அடைந்து இன்னும் 10 நாட்கள் கூட ஆகாத ஒரு நிலை, நான் தீட்டுக்காரன். ஆனால் அதற்காக பெரியவர் வந்திருக்கும் பொழுது ஏதாவது செய்துதான் ஆக வேண்டும். அதனால என்னுடைய சார்பிலே நீ செய்துவிடு என்று சொல்லி ஒரு 500 ரூபாயை எடுத்து அவர் கையிலே தருகிறார். தந்து இது மடத்திற்கென்று கட்டிவிடு என்று சொன்னவுடன் இவருக்கு அப்பொழுதுதான் புரிகிறது பெரியவர் எதற்காக காவிரிக்கு போகச் சொன்னார் என்று. உடம்பு சிலிர்த்து போகிறது. அதே நிலையில் சரி சரி, இவ்வளவு பெரிய தொகையை தருகிறாய், இப்பொழுது இந்த தொகை நம் ஊருக்கும் தேவை, நீயும் நம் ஊர்க்காரன், அந்த வகையில ஒரு பெரிய குறைபாடு உன்னாலே நீங்கி விட்டது. 500க்கு யோசித்துக் கொண்டிருந்த எனக்கு இப்பொழுது 1000த்திற்கே வழி பிறந்து விட்டது உன்னாலே, ரொம்ப சந்தோஷம்.
அந்த இடத்துல இன்றைக்கு சங்கல்பம் செய்து கொள்ளும் பொழுது பெயரை கேட்பார்கள். யாருடைய பெயரிலே பெயரை சொல் சங்கல்பம் செய்வதற்கு என்று சொல்லும் பொழுது அவர் என்ன பெயர் சொன்னார் தெரியுமா? சந்திரமௌலி என்று சொன்னார். உடனே பொறி தட்டியது. பெரியவரிடம் சென்று சொன்ன பொழுது பெரியவர் சொன்னதும் அதுதான். கவலைப்படாதே, சந்திரமௌலி பார்த்துக் கொள்வார் என்று பெரியவர் சொல்லி இருந்தார். இதோ இப்பொழுது இங்கே இந்த மனிதர் சந்திரமௌலி என்கின்ற பெயரை சொல்லி அந்த பெயருக்கே சங்கல்பம் செய்துவிடு என்று சொல்லுகிறார். அப்பொழுதுதான் புரிந்தது, ஆற்றிலே நீரோட்டம் பார்ப்பதற்காக மட்டும் தன்னை பெரியவர் அனுப்பவில்லை, தன்னுடைய குறையை தீர்ப்பதற்காகவும் பெரியவர் அனுப்பியிருக்கிறார். உட்கார்ந்த இடத்திலே இருந்து கொண்டு தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு மனிதரால் உணர முடிகிறது என்று சொன்னால் அவர் எத்தனை பெரிய தீர்க்கதரிசியாக, திரிகால ஞானியாக, முக்கால பார்வை கொண்டவராக இருக்க வேண்டும் என்பதை எண்ணி பாருங்கள். பெரியவருடைய வாழ்க்கையில இதை போல ஆயிரம் ஆயிரம் சம்பவங்கள். தொடர்ந்து சிந்திப்போம்.